ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர எழுபத்தி நான்காவது பாடல். இந்த பாடல் தொழிலில் மேன்மையடைய சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினைய பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. யாரெல்லாம் செய்கிற தொழிலை மேன்மை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அபிராமி அந்தாதியில் வர எழுபத்தி நான்காவது பாடலை சொல்லி அன்னையிடம் வேண்டி வழிபடுங்க. நிச்சயம் நீங்கள் செய்கிற தொழிலை மேலும் மேலும் வளர்ச்சி அடையிறத நீங்கள் பார்ப்பீங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி அபிராமி அன்னையை வழிபடுங்க. உங்களுக்கு எல்லா சகல சௌபாகியங்களும் நிச்சயம் கிடைக்க பெறுவீங்க. அந்த அன்னையோட அருள் என்னைக்கும் உங்களுக்கு இருக்கும். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.